ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த வழக்கு உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு அமைச்சது அரசியல் வட்டாரங்களில் பெரும் விவாதமாக மாறிட்டு வருது. இந்த நிலையில தான் மூத்த பத்திரிகையாளர் ஏ. கலைவாணன் அவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது கரூர் சம்பவத்தில் சதி இருக்கிறதா தமிழக வெற்றி கழகம் தெரிவிச்சிருக்காங்க. விசாரணையில் அது உண்மைன்னு தெரிய வந்தால் DMKக்கு பெரிய பின்னடைவை தரும்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அடுக்கடுக்கான கேள்வியை எழுப்பியிருக்காரு. கள்ளக்குறிச்சி போன்ற மற்ற சம்பவங்களில் இல்லாத வேகம் கரூர் விவாகத்தில் ஏன் வந்துச்சு? இரவு நேரத்திலேயே 30க்கும் மேற்பட்ட உடலை பிரேத பரிசோதனை செஞ்சது ஏன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. vijay தரப்புல தவறு இருக்கலாம், ஆனால் அரசு ஏன் தங்களோட காவல்துறையை வச்சு கூட்டத்தை கட்டுப்படுத்தலை? சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி vijay தரப்பின் கருத்துக்களை கேட்காமலேயே அரசு தரப்பு கருத்தை மட்டும் கேட்டுட்டு விசாரணை குழு அமைச்சது தவறு. நீதி அப்படின்றது ரெண்டு பக்கம் நியாயத்தையும் கேட்டு தான் வழங்கப்படணும். காவல்துறையை செயலிழக்க செஞ்சது, அவசர செயல்பாடுகள், பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தில் வாக்குமூலம் வாங்காமலேயே பிரேத பரிசோதனை செஞ்சது போன்ற பல முரண்பாடுகள் CBI விசாரணை செய்கிறப்போ தெரிய வரும்னு சொல்லியிருக்காரு. இந்த விசாரணை DMKக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கும்னு ஏ. கலைவாணன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.